காலத்தை பொன்னாக மதிக்கும் கடகராசி அன்பர்களே, கடகராசி அப்படின்னாவே வாழ்க்கையுடைய உண்மையான அர்த்தம் தெரிஞ்சவங்க, மனசுல வலிமையும் நினைச்ச சாதிக்கணுங்கிற உறுதியும் படைத்தவங்க, பொறுப்புடன் செயல்பட்டு வாழ்க்கையில வெற்றி அடையணும்னு நினைக்கக்கூடியவங்க, எல்லாருக்கும் வழிகாட்டியா இருக்கணும், முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே உதவிகரமா ஒரு வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கக்கூடியவங்க, தியாக உள்ளம் படைத்தவங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே அது எப்படி நடக்கும், சாதகமா நடக்குமா பாதகமா நடக்குமான்னு சொல்லிட்டு முன்கூட்டியே யூகித்து அதற்கு தகுந்த மாதிரி நடந்து கொள்ளும் திறமை கொண்டவங்க தான் அந்த கடகராசிக்காரங்க. இப்படிப்பட்ட குணநலங்கள் இருந்தும் கடகராசிக்கு மட்டும் ஏமா அவ்வளவு கஷ்டம்? மாங்கு மாங்குன்னு உழைச்சோம், அந்த உழைப்புக்கு ஏத்த மாதிரி ஒத்த பைசா கூட கையில் இல்லாம ஏன் கடகம் நிக்குது? எல்லாத்தையும் எல்லாருக்கும் தூக்கி கொடுத்துட்டு கடகம் அப்படி என்ன வாழ்க்கையை வாழ்றீங்க? அந்த மனசு திருப்தி படவே மாட்டேங்குது. இப்போ கடகராசி ஒரு பெண்ணாக இருக்காங்க அப்படின்னாக்க சிறுக சிறுக சேர்த்தி வைப்பாங்க. அது கணவனுக்கோ பிள்ளைகளுக்கோ தூக்கி கொடுத்துட்டு அப்புறம் பின்னாடி யோசிப்பாங்க. தனக்குன்னு இது நாள் வரைக்கும் சுயநலமா யோசிக்காதனாலதான் கடகம் இந்த அளவுக்கு கண்ணீரும் கஷ்டமா வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கு. இன்னும் ஒரு படி மேல சொன்னா எல்லாருடைய மனசையும் புரிஞ்சுப்பாங்க. யாருடைய மனசுமே புண்படக்கூடாதுன்னு நினைக்கிறதுல கடகம் முதன்மையானவங்க. ஆனா இவங்களுடைய மனசை மட்டும் ரணரணமா ஒவ்வொருத்தரும் பக்குவமா குத்தி குத்தி எடுப்பாங்க. இது இல்லைன்னு மறுக்க முடியாது. துரோகத்தால வீழ்த்தப்பட்டவங்க யாருனாக்க இந்த கடகராசிக்காரங்க. இப்படிப்பட்ட கடகத்திற்கு இப்போ தலை பார்த்திருப்பீங்க, ஜூலை மாதம் ஒன்று முதல் ஊரே பேசக்கூடிய அளவுக்கு பத்து குட் நியூஸோட இந்த வீடியோ பதிவு வந்திருக்கு. ஸோ கடகராசிக்காரங்க, நீங்க எடுத்த காரியங்கள் எல்லாமே ஜெயம் பெறப்போகுது. அப்படி இல்லாம எனக்குலாம் நல்லது நடந்துட போகுது. என்னால பல பேர் வாழ்றாங்க, என்னை பயன்படுத்தி நிறைய பேர் நல்லா சந்தோஷமா ஏகபோக வாழ்க்கையை வாழ்றாங்க. ஆனா என்னாலதான் நிம்மதியா ஒரு நாளும் இருக்க முடியல. ஒரு நிமிடம் நான் சந்தோஷமா இருந்தாலும் பல மணி நேரம் அழுகையை மட்டுமே சுமந்துகிட்டு இருக்கேன் இல்லையா? ஸோ உங்களுக்கு ஒரு மாற்றத்தை இந்த ஆனி மாதம் கொடுக்க போகுது. அதாவது சூரிய பகவான் மிதுன ராசியில பெயர்ச்சியாகக்கூடிய இந்த ஆனி மாதம் உங்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கும். அதே நேரங்களில் ஒரு சில விஷயங்கள கவனமாகவும் இருக்கணும். அது என்ன ஏதுங்கிறத இப்ப தெளிவா பார்க்கலாம். நாளைக்கு என்ன நடக்க போகுதுங்கிறத அக்யூரேட்டா தெரிஞ்சுக்கலனாலும் நாளைக்கு இப்படிதான் இருக்குங்கிறத ஓரளவுக்கு கணிச்சிட்டோம்னா அழகா சமாளிச்சுக்கலாம். அந்த வகையில இந்த ஆனி மாதம் கடகராசிக்காரர்களுக்கு பேச்சுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கும். மற்றபடி அதிர்ஷ்டம் உங்களுக்கு பக்கம் இருக்கு. அந்த அதிர்ஷ்டத்தை நீங்க எந்த வகையில பயன்படுத்துறீங்களோ அதை பொறுத்து தான் வளமா மாறுதும், இல்ல வளம் இல்லாம நீங்க வாழ்க்கையை வாழ்றதும். சோ அதிர்ஷ்டத்துக்கு கூட ஆபத்தும் சேர்ந்து வருதுன்னு சொல்றேன். பயப்பட வேணாம். அந்த ஆபத்துங்கிறது அந்த அதிர்ஷ்டத்தை நீங்க பயன்படுத்தக்கூடிய வகையில மத்தவங்க பறிக்கிறது தான். சோ அதை தடுத்துட்டா போதும், கடகம் ஜெயிச்சிடலாம்.
ஸோ இந்த ஆனி மாதத்துல கடகராசி அதிர்ஷ்டங்கள் எப்படி இருக்கு, கவனமா இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன, நீங்க செய்ய வேண்டிய வழிபாடு என்ன, பரிகாரம் என்ன, எல்லாத்தையும் தெளிவா பார்க்கலாம். உத்தராயணத்தின் ஆறாவது மாதம் கடைசி மாதம் ஆனி. பொதுவா மாதாந்த கிரகம்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றத்தை வச்சு இந்த தமிழ் மாதத்துடைய பலன்கள் கணிக்கப்படுது. ஸோ சூரியன் ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசிக்கு மாறக்கூடியதுதாங்க அந்த தமிழ் மாதத்துடைய பிறப்பு இல்லையா? அந்த வகையில இந்த ஆனி மாதத்துல மேஷ ராசியில சுக்கிரனும், மிதுன ராசியில புதன், குரு, சூரியன் இந்த மூன்று கிரகங்களும் கூட்டணிலையும், இதோட சிம்ம ராசியில செவ்வாய் பகவானும் அவர் கூட கேது பகவானும் கூட்டணியில, கும்ப ராசியில சனி பகவான் அவர் கூட ராகு பகவான் கூட்டணியில. சோ மொத்தத்துல இந்த ராகு கேது எல்லா கிரகங்களுமே அடங்கியிருக்காங்க. சோ நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம போடக்கூடிய அனைத்து முயற்சிகளுமே நமக்கு வெற்றி கொடுக்கும். ஸோ இந்த ஆனி மாதத்துல கடக ராசிகளுக்கு ஏற்படக்கூடிய அதிர்ஷ்டம், எச்சரிக்கை அப்படியே லிஸ்ட் போட்ட மாதிரி பார்த்துடலாமா? கடகராசி புனர்பூசம் நட்சத்திரம், பூசம் நட்சத்திரம், ஆயிலை நட்சத்திரம். புனர்பூசம் நட்சத்திரம் நான்காம் பாதம் மட்டும் இந்த கடகராசியில வரும். ஸோ இந்த கடக ராசியை பொறுத்தவரைக்கும் அதிபதி சந்திரன், அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் இவர். அஷ்டம சனியால படாத பாடுபட்டு, அசிங்கப்பட்டு, அவமானப்பட்டு, என்னென்ன பட்டு படாத பாடுபட்ட உங்களுக்கு இந்த வருடகிரகங்கள் எதுவுமே ஏற்றவாறு இல்லைன்னு வருத்தப்பட்டாலும் பன்னிரெண்டாம் இடத்துல குரு மறைந்திருக்கார். சனி ராகு எட்டாம் இடத்துலையும் கேது இரண்டாம் இடத்துலையும் இருக்காங்க. ஆனா அந்த மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான் இவங்க இந்த ஆனி மாதத்துல உங்களுக்கு வெற்றியை கொடுக்குறாங்க. இந்த மாதத்தை பொறுத்து உங்க ராசிக்கு பத்தாம் இடத்துல சுக்கிரன். இவர் பொதுவாகவே உங்க ராசிக்கு பதினோராம் இடத்துக்கு அதிபதி. இப்ப இவர் பத்தாம் இடத்துல இருக்காரு இல்லையா, இது உங்களுக்கு புதிய வேலையை கிடைக்க வைக்கும். ஆனா வேலைக்கு உண்டான சம்பளம் கிடைக்காது. கிடைக்கும் கிடைக்காதுன்னு சொல்றியாமா, இருங்க தெளிவா சொல்றேன். ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு சுக்கிரனும் பதினோராம் இடத்துல ஆட்சி பெற்று போறார். சோ பதினோராம் இடத்துக்குரியவர் பத்தாம் இடத்துல இருக்கிறப்போ வேலை கிடைக்கும், அதுக்கான பலன் கிடைக்காதுன்னு சொன்ன அவரே ஜூன் இருபத்தி ஒன்பது பிறகு இப்ப நம்மளே நம்ம சொந்த வீட்டுக்கு போனா எந்த அளவுக்கு ஜாலியா இருப்போம், நம்ம வசதி வாய்ப்புக்கு இருப்போம் இல்லையா? அந்த மாதிரி சுக்கிர பகவான் அவருடைய பதினோராம் வீட்டுக்கு போறப்போ நிச்சயமா நீங்க நினைச்ச காரியங்கள் அனைத்துமே வெற்றி அடையக்கூடிய காலகட்டமா இருக்கும். உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய காலகட்டம். அதே போல பன்னிரெண்டாம் இடத்துக்கு அதிபதியான புதன் உங்க ராசியில பன்னிரெண்டாம் இடத்துலயே ஆட்சி பெற்று இருக்க போறார். இதனால சின்ன சின்ன செலவுகள் அதிகமா வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு அதிபதியும் பன்னிரெண்டாம் இடத்துக்கு போறதுனால தேவையில்லாத செலவுகள் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனாலும் அந்த தேவையில்லாத செலவுங்கிறது சுப செலவுகளாவே இருக்கும், சந்தோஷத்தை தரக்கூடிய செலவுகளா இருக்கும். இதுல வண்டி வாகனத்துல பயணம் பண்றப்ப கடகராசி கவனமா இருக்கும். உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கார். பேச்சுல கொஞ்சம் கோபதாபங்கள் வெளிப்படும். பேச்சுல ரொம்ப கவனமா இருக்கணும். குடும்பத்திலேயே சின்ன சின்ன சலசலப்புகள் உண்டாகி மறையும். அடுத்த இரண்டாம் இடத்துல கேது இருக்காரு. நீங்க சொல்ல வர்றத மத்தவங்க தப்பா புரிஞ்சுப்பாங்க.
இதை புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. இதுவே கடகராசிக்கு மிகப்பெரிய பிரச்சனை. அதே போல அஷ்டமத்துல சனியோட சேர்ந்து ராகு இருக்கிறதுனால மிகப்பெரிய பாதிப்புகள் வரும். வண்டி வாகனங்களை ஓட்டுறப்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஸோ கடகராசிக்கு வாய்ப்புகள் இருக்கு, சில நேரங்கள்ல சூழ்ச்சிகளும் சூழுது. அதே போல பணத்துக்கு தட்டுப்பாடு. தேவையில்லாம எதுலையுமே போயிட்டு அதிகமா பணத்தை செலவு பண்ணாதே. இந்த பணத்தை வந்து மொட்டு மொத்தமா சேமிப்பு கொண்டு போய் ஒரே விஷயத்துல முதலீடு பண்ணிடாதே. முதலீடு விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கும். அதே போல வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கும். ஆண்களா இருக்கினாக்கா பெண்கள்கிட்டையும், பெண்களா இருக்கினாக்கா ஆண்கள்கிட்டையும் பழக்க வழக்கங்களும் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கும். அதுல பேச்சுல கவனம், பண வரவுல ரொம்ப உஷாரா இருக்கணும். இதோட செவ்வாய் இருந்தாலும் கேது இருக்கிறதுனால பணத்துக்கு தட்டுப்பாடு ஏற்படும். ஏன்னா செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்கு பணத்தை கொடுக்கணும்னு நினைக்கிறார், கேது தடுக்கணும்னு நினைக்கிறார். இதோட முயற்சிகள்ல வெற்றி உண்டு. என்னதான் செலவு அதிகமா இருந்தாலும் வரவுக்கு குறைவு இருக்காது. நீ எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். வேலைக்காக வெளிநாட்டுக்கு போகணும்னு முயற்சி பண்றீங்களா, அதற்கான யோகம் இருக்கு. அதே போல சந்திராஷ்டம நாட்கள்ல புதிய முயற்சிகள், பயணங்கள் செய்யறது இதெல்லாம் சுத்தமா தவிர்த்துக்கோங்க. அப்படியே போய் தான் ஆகணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் பசுமாட்டுக்கு அகத்திக்கீரையை கொடுத்துட்டு போயிட்டு வாங்க, நல்லது நடக்கும். புதிய வேலை கிடைக்கிறதுக்குமே வாய்ப்பு இருக்கு. இதோட இந்த மாதம்ங்கிறதே உங்களுக்கு லாபகரமான மாதமா இருக்குங்க. வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி செலவுமே வருஷம் கட்டி வரும். ஆனா செலவுகளை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு வரவை வந்து கடவுள் கொடுத்துட்டே இருப்பார். இதற்கு நீங்க கடவுளுக்கு நன்றி சொல்லுங்க. பெருசா கடகம் வந்து ஒட்டு மொத்தமா கீழே சரிஞ்செல்லாம் விழ மாட்டீங்க. விழுகிறதும் எழுகிறத மாதிரி விழுந்தாலும் எழ வச்சிருவாங்க கடவுள். வேலையில கூடுதல் கவனம் தேவை. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். இதுல தேவையில்லாத நண்பர்களுடைய சகவாசம்ங்கிறது தானா விலகும், நல்லது நடக்கும். ஸோ இந்த ஆணி மாதத்தை பொறுத்த வரைக்கும் சனிக்கிழமைகள் தோறும் அனுமனை வழிபாடு செய்யறது கடகராசிக்கு கூடுதல் நன்மைகளை கொடுக்கும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்து கடகராசிகளுக்கு இந்த ஆணி மாதம் தரக்கூடிய பொது பலன்களை பார்த்துருக்கோம். இப்போ தனிப்பட்ட முறையில ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே எந்த மாதிரியான பலன்கள் இந்த ஆணி மாதத்துல கிடைக்க போகுது. புனர்பூசம் நட்சத்திரம் நான்காம் பாதம். வாழ்க்கைனா என்ன, அதோடைய உண்மையான அர்த்தம் தெரிந்த உங்களுக்கு இந்த ஆணி மாதம்ங்கிறது கொஞ்சம் கவனமா செயல்படக்கூடிய மாதமா இருக்கு. ஏன்னா ஞானக்காரகன் குரு விரயஸ்தானத்துல சஞ்சரிக்கிறது, எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். ஆனா அந்த செலவுகள் கூட சுப செலவுகளா தான் இருக்கும். குடும்பத்திற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்குவீங்க. சிலர் வந்து இடம் வீடுன்னு சொல்லிட்டு புதிய முதலீடுகளை செய்வீங்க. இதோட குடும்பத்திலுமே சுப நிகழ்ச்சிகள் நடக்குங்க. மேலும் குருவுடைய பார்வைங்கிறது உங்களுடைய ராசியில நான்கு ஆறு எட்டாம் இடங்களுக்கு இருக்கிறதுனால உங்களுடைய நிலையில இருந்த சங்கடங்கள் இப்ப இல்லாமல் போகும். உடலில் ஏற்படுத்த பாதிப்புகள் விலகும். வம்பு வழக்கு அப்படின்ற உங்க வாழ்க்கை நிலையில மாற்றம் வரும். அஷ்டம சனியும் ராகுவும் இது நாள் வரைக்கும் உங்களுக்கு கொடுத்துட்டு வந்த சங்கடங்கள் இனி உங்களை நெருங்காம விலகி போகும். நினைச்ச வேலையை நினைச்ச மாதிரி நடத்தி முடிச்சுப்பீங்க.
அதே போல குடும்பஸ்தானத்துல செவ்வாய் கேது சஞ்சரிப்பு, வரவு செலவுலையும் சரி வார்த்தைகளையும் சரி கவனமா இருக்கணுங்கிறத அறிவுறுத்துது. அதே போல குடும்பத்தில் இருக்கிறவங்கள அனுசரிச்சு நடந்துக்கிறது ரொம்ப அவசியம். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் புதிய முதலீடுகள் செய்யறதுக்கு முன்னாடி நல்லா யோசிச்சுக்கோங்க. அதே போல பணியாட்கள், ஆண்கள் பெண்கள், தனியார் துறை, அரசாங்கத்துறை, ஒருத்தர் கீழே வேலை பார்க்குறோம் இல்லையா, உடைய செல்வாக்கு எத்தகைய செல்வாக்கா இருந்தாலும் சரி மேல் அதிகாரிகளுடைய ஆலோசனைப்படி செயல்படுவதுதான் நமக்கு நல்லது. அதே போல வேலையிலுமே நேர்மையாக இருக்கிறது இந்த காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப அவசியம். அப்ப என்ன கடகராசி நேர்மையை தவறிடுவாங்களா அப்படின்னா அப்படி கிடையாது. சிலரை காப்பாற்ற சிலருக்கு உதவி செய்ய நீங்க சூழ்ச்சியில மாட்ட வாய்ப்பு இருக்கு. அதே போல உடல் சோர்வு உண்டாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூர்வீக சொத்துக்கள் மூலம் வருமானம் வரும். திருமணம் தொடர்பான முயற்சிகள் சாதகமான நிலை இருக்கு. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள்ல எதிர்பாராத தடை ஏற்பட்டு நீங்கும். பணவரத்து அதிகமாகும். எதிர்பார்த்த பண உதவி வந்து சேரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மேலதிகாரிகளை அனுசரித்து செல்வது நல்லது. இதோட உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது ஜூலை மாதம் பதிமூணுங்க. அந்த ஒரு நாள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பது, முப்பது, ஜூலை இரண்டு, மூன்று, பதினொன்னு, பன்னிரெண்டு இந்த நாட்களை உங்களுடைய சுபகாரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. நல்லதே நடக்கும். ஸோ நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் மற்றும் வழிபாடு. தெய்வங்களுக்கு எல்லாம் தெய்வம்னு சொல்லக்கூடிய சிவபெருமானை அனுதினமும் வழிபாடு செய்ய நன்மைகள் நடந்தேறும். அடுத்து பூசம் நட்சத்திரம். மன வலிமையும் நினைச்சதை சாதிக்கணும் உறுதியும் கொண்ட உங்களுக்கு இந்த ஆனி மாதம் விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டிய மாதமா இருக்கு. ஏன்னா கர்மகாரகன் சனி ஜூலை ரெண்டு முதல் வக்ரம் ஆகிறாரு. அவரால உண்டான பாதிப்பு இனி விலகும். அதே போல அஷ்டமஸ்தானத்துல சஞ்சரித்து வரக்கூடிய ராகுவிற்கு குரு பார்வை உண்டாகுது. இதனால உங்களை வாட்டி வதைத்து வந்த சங்கடங்கள் எல்லாமே இப்ப இல்லாமல் போகும். அதே போல வரையஸ்தானத்தை சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் எதிர்பாராத செலவுகளை ஏற்படுத்துவார். பணியாட்களுக்கு மேல் அதிகாரிகளால உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள் மறையும். சிலருக்கு திடீர் இடமாற்றம் ஏற்படும். இதோட வியாபாரிகளுக்கு முதலீட்டிற்கு ஏற்ற லாபம் இல்லைங்கிற கவலையும் இருக்கும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் புதிய முதலீடுகள் செய்யறதுக்கு முன்னாடி பல முறை யோசிக்கிறது நன்மை கொடுக்கும். அதே போல அரசு வழியில எதிர்பாராத நெருக்கடிகளை சில சந்திக்க வாய்ப்பு இருக்கு. பார்த்து சூதானமா இருங்க. அரசியல்வாதிகளுக்கு இந்த காலகட்டம் போராட்டமான காலகட்டமா இருக்கும். நீங்க பெருசா யாரையும் நம்பிராதீங்க, ஓகேங்களா? இந்த காலகட்டத்துல உங்களை கண்டுக்காம தான் நிறைய பேர் இருப்பாங்க. எதிர்பார்ப்புலாம் கொஞ்சம் இழுபறியா மாறும். அதனால யாரையும் நம்ப வேணாம், யார்ட்டையும் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் வைக்காதீங்க. நிறுத்தி நிதானமா கவனமா செயல்படுங்க, நல்லது நடக்கும். அதே போல கையிருப்பு ஏதாவது ஒரு வகையில கரையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அசையா சொத்து, பொன் பொருள் வாங்குவது நன்மை கொடுக்கும். அடுத்தா குடும்பத்தாரை அனுசரிச்சு நடந்துக்கோங்க. அவங்களுடைய ஆலோசனை ஏற்கிறது நன்மையை அதிகரிக்கும். இதுல ஆறாம் இடத்துக்கு குரு பார்வை இருக்குது. உடலில் ஏற்படுத்த பாதிப்புகள் விலகும், எதிர்ப்புகள் இல்லாமல் போகும். வழக்கு விவகாரம் சாதகமா முடியும்.
மேலும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அலுவலகம் தொடர்பான பணிகள்ல கொஞ்சம் தாமதம் வருங்க. எந்த ஒரு விஷயம் செய்யறதாலும் சரி, பேசுறதாலும் சரி, எங்க போறதா இருந்தாலும் வரதா இருந்தாலும் கவனமா இருக்கணும். குடும்பத்துல இருக்கின்ற வீண் விவாதங்களை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. வாழ்க்கை துணை கிட்ட உங்களுக்கு இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள் விலகும். நண்பர்கள் உறவுக்காரருடைய வருகை இருக்கும். பிள்ளைகளுடைய நலன்ல அக்கறை கூடும். இதோட உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் ஜூலை மாதம் பதினாலுங்க. அந்த ஒரு நாள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா ஜூன் மாதம் இருபத்தி ஆறு, இருபத்தி ஒன்பது, ஜூலை இரண்டு, எட்டு, பதினொன்று. இந்த நாட்களை உங்களுடைய சுபகாரியங்களோட தொடக்கத்திற்கு பயன்படுத்துங்க. நல்லதே நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் பகவதி அம்மனை அனுதினமும் வழிபாடு செய்ய நினைச்சதெல்லாம் நடக்கும். நிலைத்த சந்தோஷம், செல்வாக்கு கிடைக்கும். அடுத்த ஆயில நட்சத்திரம். பொறுப்போட செயல்பட்டு வாழ்க்கையில முன்னேறணுன்ற மன உறுதி படைத்த உங்களுக்கு இந்த ஆணி மாதம் உழைப்பால முன்னேற்றத்தை தரக்கூடிய மாதமா இருக்கு. ஜூன் இருபத்தி ரெண்டு வரைக்கும் புதன் விரயஸ்தானத்தை சஞ்சரிச்சு மாதம் முழுவதுமே குரு சூரியன் அங்கேயே சஞ்சரிக்கிறது பல வழிகள்ல செலவை கொடுக்கும். மனசுல நிம்மதி அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நெருக்கடி அதிகமாகறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்திலயும் சரி, ஒண்ணுக்கு பின்னாடி ஒண்ணு, ஒண்ணுக்கு பின்னாடி ஒண்ணுன்னு சொல்லிட்டு செலவுகள் வந்து பிரச்சனைகளாவே வரும். ஆனா ஜூன் இருபத்தி ரெண்டு முதல் ஜென்ம ராசிக்குள்ள புதன் சஞ்சரிக்கிறது அந்த போராட்ட நிலையை மாற்றி கொடுக்கும். திடீர் பயணங்கள் ஏற்படும். அதன் வழியாக உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். அடுத்த வரிய குருவுடைய பார்வைங்கிறது சுக சத்ரு அஷ்டமஸ்தானங்கள் கிடைக்கிறதுனால எத்தனை நெருக்கடி வந்தாலும் சரி அதை சமாளிக்கக்கூடிய சக்தியும் அது கூடவே உங்களுக்கு உண்டாகும். ஸோ ஒட்டுமொத்தமா இந்த காலங்கிறது உங்களுக்கு ஒரு சவாலான காலமா இருக்கும். உழைப்புக்கேற்ற ஆதாயம் கிடைக்கும். வியாபாரம் தொழில இந்த காலகட்டத்துல அதிகபட்ச எதிர்பார்ப்பு வேணாம். புதிய முதல்கள்ல கவனமா இருக்கிறது ரொம்ப அவசியம். இதோட நீங்க எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கொஞ்சம் தள்ளி போகும். இந்த நேரத்துல அஷ்டமஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய சனி மற்றும் ராகுவிற்கு குருவுடைய பார்வை இருக்கிறதுனால முன்ன இருந்த எந்த ஒரு பாதிப்பும் இப்ப இருக்காது. இருக்கக்கூடிய பாதிப்புகளுமே குறைய ஆரம்பிக்கும். பிறரால நீங்க பட்ட அவமானங்கள், நெருக்கடிகள் விலக போகுது. அதாவது கடகனா யாருன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுடைய தனித்தன்மையும் செல்வாக்கும் வெளிப்பட போகுது. சமூகத்துல உங்களுக்கான அந்தஸ்தை அடைய போறீங்க. தனியார் நிறுவனத்துல வேலை பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேலையில ரொம்ப கவனமா இருக்கணுங்க. மத்தபடி தேவைக்கேற்ற பணம் வரும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை கூடும். இது எல்லாத்துக்கும் மேல வீண் வாக்குவாதங்களை இந்த மாதம் இந்த நட்சத்திரக்காரங்க தவிர்க்கிறது நல்லது. கடும் முயற்சிகள்ல பலன் உண்டு. செலவு அதிகமாகும், ஆனா சாதகமான சூழ்நிலை இருக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி இருக்கும். மத்தவங்களுக்கு உதவி செய்யுன்ற எண்ணம் அதிகமா இருக்கும். உங்களை விட்டு சென்ற நண்பர்கள் எல்லாம் மீண்டும் வந்து சேருவாங்க. அதனால மனமகிழ்ச்சி உண்டாகும். இதுல உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் ஜூலை மாதம் பதினைந்து. அந்த ஒரு நாள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா ஜூன் மாதம் இருபத்தி மூன்று, இருபத்தி ஒன்பது, ஜூலை இரண்டு, ஐந்து, பதினொன்று மற்றும் பதினான்கு. இந்த நாட்களை உங்களுடைய சுபகாரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. நல்லதே நடக்கும். இதோட நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் மற்றும் வழிபாடு: அனுதினமும் கோமதி அம்மனை வழிபாடு செய்ய குறைகள் யாவும் தீரும்.
குதூகலம் உண்டாகும். குடும்பத்துல நிம்மதி நிலைக்கும், சுபிக்ஷம் உண்டாகும். ஸோ ஒட்டு மொத்தமா இந்த கடகராசிகளுக்கு ஆனி மாதம் அப்படிங்கிறது இது நாள் வரைக்கும் நீங்க பட்ட கஷ்டங்களுக்கும் கவலைகளுக்கும் ஓரளவுக்கு சாதகமான பலன்களை கொடுத்து உங்களை சாந்தப்படுத்தக்கூடிய மாதமா இருக்கு. ஸோ இதோட நீங்க செய்ய வேண்டிய பொதுவான பரிகாரம் மற்றும் வழிபாடு, திங்கட்கிழமைகள் தோறும் ஆதி பராசக்தியை வழிபாடு செய்யறது காரிய தடைகள் நீங்கி மன அமைதி கிடைக்கும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் வியாழன் மற்றும் சனி. இந்த நாட்களை ஏதாவது நல்ல காரியங்கள் தொடங்கணும், இல்லை ஒரு நல்லதுக்கு போகணும் வரணும், ஏதாவது வாங்கணும், முதலீடு பண்ணணும், தொழில் தொடங்கணும், ஏதாவது ஒரு நல்ல காரியங்கள் உங்க வாழ்க்கையில செய்யணும்னு நினைச்சா இந்த நாட்களை செய்யுங்க, அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஸோ எப்படி பார்த்தாலும் சரி, நூற்றுக்கு நூறு சதவீதம் கடகராசிக்கு இந்த ஆனி மாதம்ங்கிறது சங்கடமான வாழ்க்கைக்கு முடிஞ்ச அளவுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய மாதமாக தான் அமைஞ்சிருக்கு. தெய்வ அனுகூலமும் பரிபூர்ணமா நடஞ்சிருக்கு. வாழ்த்துக்கள்.